நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தீவட்டிப்பட்டியிலிருந்து டேனிஸ்பேட்டை செல்லும் வழியில் சந்தைப்பேட்டை அருகே இன்று காலை செங்கல் சூளைக்கு செங்கல் பாரம் ஏற்றுவதற்காக லாரி ஒன்று நின்றுள்ளது. இந்நிலையில் செங்கல் சூளையிலிருந்து லாரி ஓட்டுநர் லாரியை சாலைக்கு கொண்டு வந்துள்ளார். அப்பொழுது அதே சாலையில் தீவட்டிப்பட்டியிலிருந்து டேனிஸ்பேட்டை பகுதிக்கு யமஹா R15 பைக்கில் அதிவேகமாக சென்ற கௌதம் வயது 20 என்கின்ற வாலிபர் எதிர்பாராத விதமாக லாரியின் பின்பக்கத்தில் தனது இருசக்கர வாகனத்தில் பலமாக மோதினார். அதில் அந்த வாலிபர் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அந்த வாலிபர் அதே பகுதியான டேனிஸ்பேட்டை ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் வசிக்கும் அண்ணாதுரை வயது 50 என்பவரது மகன் கௌதம் என்பது தெரிய வந்துள்ளது. கௌதம் பெயிண்டர் வேலைக்கு சென்று வருவதாக கூறப்படுகிறது. மேலும் உடலை மீட்ட காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் இந்த கோர விபத்தை குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.